Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தனித்துவமான நமது ராசி பலன்கள் தினமும் உங்களை தேடி வரும்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டும்தாங்க நம்பி வாழணும், மற்ற குறுக்கோள் எதுவும் யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சாதாரண விஷயம் மாதிரி தெரியக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் கண்டிப்பாக நீங்கள் எட்ட முடியும். ஆனால் அத்தனை சுலபமானது அது கிடையாதுங்க. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு அதை பற்றி தெரிவிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது கடமை உணர்வுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கடமை உணர்வோடு செயல்பட்டு உங்களது காரியங்களை நீங்கள் கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே கண்ணும் கருத்துமாக உங்களது வேலையில் இன்னைக்கு பார்ப்பீங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில பெருந்தன்மையான நல்ல ஒரு செயல்பாடுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். நல்ல ஒரு அனுசரணை உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை குடும்பத்தில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மனதளவில் ஏற்பட்ட சிந்தனைகள் மூலமாக சில விதமான சோர்வுகள் ஏற்படலாம். எனவே சோர்வு தரக்கூடிய சிந்தனைகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பராக அமையும். அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய தினம் சில பதவிகள் கூட உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பதவி உயர்வுகள் இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளை எதிர்பார்க்கலாங்க. உடல் ஆரோக்கியம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்றைய தினம் மேம்படுங்க. அந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜாலியான சூழ்நிலையும் உங்களுக்கு எனக்கு ஏற்படும் நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் தெளிவான ஒரு ஆலோசனைகளை உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினரிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். யாராவது சில பிரச்சனைகளோட வந்து உங்களை வந்து வம்பு தும்புக்கு இழுத்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க கூட இருக்கிறது தான் வாழ்க்கையோட அர்த்தமாகவே அமையும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை துணை யோசிக்கக்கூடிய அளவிற்கு காதல் உணர்வு இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புவீங்க. அவ்வாறு செய்யறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் ஷாப்பிங் போறதுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் நல்ல உடைகள், காலணிகள் போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ரொமான்டிக் பக்கம், உங்களது வாழ்க்கை துணையின் மறுபக்கம் உங்களுக்கு தெரியுங்க. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் தருவாங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கையும் நீங்கள் கொஞ்சம் மதிப்பளிக்கணுங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கற்றலில் அதிகமான ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எனவே மாணவர்கள் கல்வி சம்பந்தமான ஒரு புதிய முயற்சிகளை தேடி தேடி நீங்கள் போவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. கடமை உணர்வோடு மாணவர்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வியாபாரம் இன்றைய தினம் உங்களுக்கு அருமையாகவே இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் தன லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் சில தேவையில்லாத மனக்குழப்பங்கள், உடல் சோர்வான சிந்தனைகள் இன்றைக்கு ஏற்படலாம். அந்த மாதிரியான சோர்வு தரும் சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் வியாபாரம் நல்லாவே நடக்கும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு க்ரீன் கலர் அமையும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 4 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெருந்தன்மையாக இன்னைக்கு செயல்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் சொசைட்டியில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு இல்லற வாழ்க்கை, தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இருக்கு. ஆனால் நீங்க குறுகிய மனப்பான்மையோடு நடந்துக்காம பெருந்தன்மையாக நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான நாளாக உங்களுக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. ஆனால் பழைய சில சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு உடல்ல சோர்வு ஏற்படலாம். எனவே அந்த மாதிரியான சிந்தனைகள் ஏற்படும் பொழுது அதை தவிர்த்து விடுவது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு கூடுதலான பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு அதையும் நீங்கள் இன்றைய தினம் கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம். இல்லை அப்படின்னா சங்கடங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் வேற துறைக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான தேடல் ஒரு ஆர்வம் இன்னைக்கு இருக்கும். மாணவர்கள் இன்றைய தினம் வேற லெவலில் ஆர்வமாக கற்றுக்கிறதுல இன்னைக்கு இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதிக மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு ஏற்படுங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகரமான நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.